الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. وقال النبي صلى الله عليه وسلم: ولا تنظروا إلى من هو فوقكم فهو أجدر ألا تزدروا نعمة الله عليكم، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இப்பொழுது ஓதி காண்பிக்கப்பட்ட திருமறை வசனம் அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். இந்த வசனத்திலே மனிதர்களாகிய நாம் இந்த உலகத்திலே வாழும் பொழுது நம்மிடத்திலே இருக்கக்கூடிய பொருளாசை என்பது அல்லாஹுடைய சிந்தனையை விட்டும் நம்மவர்களை மாற்றிவிடுகிறது. இதுவரைக்கும் என்று சொன்னால், மனிதன் இந்த உலகத்திலே வாழும் வரை, மன்னரையுடைய வாழ்க்கையை சந்திக்கும் வரை இந்த உலகத்திலே அதிகமாக பொருளீட்ட வேண்டும், அதிகமாக உலக நிஅமத்துகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை மனிதனுடைய மௌத்து வரைக்கும் இருக்கிறது. அது அல்லாஹுவை மறக்கச் செய்து விடுகிறது என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த திருமறை வசனத்திலே குறிப்பிடுவான். அல்ஹாக்கும் அத்தகாசுர், அதிகமாக பொருள் வேண்டும் என்ற ஒரு சிந்தனை உங்களை அல்லாஹுவை விட்டு மறக்கடித்து விட்டது என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுவான். இந்த சிந்தனை ஏதோ ஒரு சில காலம் அல்ல, நாம் வாழும் காலம் வரைக்கும் நம்மிடத்தில் இப்படிதான். ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், நீங்கள் கபறுகளை சந்திக்கும் வரையும் இப்படித்தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிடுவான். அல்லாஹ் சொல்லக்கூடிய எதுவும் பொய்யானதாக இருக்க முடியாது. மனிதனுடைய யதார்த்த நிலையை, உண்மையான நிலையை சொல்வதிலே அல்லாஹுவை விட வேறு யாரும் மிக்க ஆழமாக அழுத்தமாக சொல்லிவிட முடியாது. இந்த சிந்தனை இருப்பதின் காரணமாகத்தான் நாம் இந்த உலகத்திலே வாழும் பொழுது நிம்மதியை இழந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குறைவான வருமானம் உள்ளவர்களும் யோசிக்கிறார்கள், வருமானத்தை அதிகப்படுத்த வேண்டும், வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்பதாக.
சில ஆயிரங்களை சம்பாதிப்பவர்களும் யோசிக்கிறார்கள், இன்னும் நாம் நம்முடைய வருமானத்தை அதிகப்படுத்த வேண்டும். லட்சங்களை சம்பாதிப்பவர்களும் யோசிக்கிறார்கள், ஆசைப்படுகிறார்கள், நம்முடைய வருமானத்தை அதிகப்படுத்த வேண்டும். கோடிகளை சம்பாதிப்பவர்களும் எனக்கு போதும் என்ற மனநிலையிலே வாழ்வது கிடையாது. இன்னும் சம்பாதிக்க வேண்டும், இன்னும் சம்பாதிக்க வேண்டும். வாடகை வீட்டில் இருப்பவர் யோசிக்கிறார், சொந்த வீடு வேண்டும் என்பதாக. ஒரு வீடு உள்ளவர் யோசிக்கிறார், இன்னொரு வீடு கட்டலாம் என்பதாக. வாகனம் இல்லாதவர் வாகனம் வேண்டும் என்பதாக யோசிக்கிறார். வாகனம் உள்ளவர் இது பழைய வாகனமாக ஆகிவிட்டது, புதிய வாகனம் வாங்கலாம் என்பதாக யோசிக்கிறார். அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான், இது போதும் என்ற நிலையில் உள்ளவர்கள் மிக குறைவுதான். வாடகை வீடாக இருந்தாலும் போதும், இந்த நிலையும் எனக்கு நல்லதுதான் என்பதாக யோசிப்பவர்கள் இந்த உலகத்திலே கிடையாது. இந்த நிலை அல்லாஹுவை மறக்கடிக்க செய்துவிடும். இந்த நிலையிலே யார் வாழ்கிறார்களோ அல்லாஹுவை மறந்துத்தான் வாழ்வார்கள். அல்லாஹாக்கு முத்தகசுர். பொருள் அதிகம் வேண்டும், இன்னும் நாம் அதிகமாக சம்பாதிக்க வேண்டும், இன்னும் அதிகமாக பொருளாதாரத்தை சேகரிக்க வேண்டும். இந்த நிலை அல்லாஹுவை மறக்கடிக்க செய்துவிடும் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிடுவான். யாராலும் மறுக்க முடியாது. இல்லை, நான் போதும் என்ற நிலையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதாக யாரும் சொல்ல முடியாது. எல்லோருக்கும் தெரியும் அவரவர்களுடைய நிலை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக ஒரு உதாரணம் சொல்வார்கள். லவ்கான லிஇப்னி ஆதம வாதியானி மின் தஹபின், ஒரு மனிதனுக்கு தங்கத்தினால் ஆன இரண்டு ஓடைகள் இருந்தாலும் கூட, லவ்கான லிஇப்னி ஆதம வாதியானி மின் தஹபின், ஒரு மனிதனுக்கு ரெண்டு தங்க ஓடைகள் இருந்தாலும் கூட அப்பொழுதும் போதும் என்ற மனம் வராதாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஹப்ப அன்னலகு வாதியன் ஆகர, மூணாவது ஒரு ஓடை எனக்கு கிடைக்க வேண்டுமே என்பதாக ஆசைப்படுவானா.
எல்லோருடைய வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கிறது. எவ்வளவு சம்பாதித்தாலும், அல்லாஹ் எவ்வளவு பொருளாதாரத்தை கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்ற மன நிறைவு உள்ளவர்கள் மிக குறைவு தான். அல்லாஹு தாலா தேவைக்கு மீறி எவ்வளவு கொடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் இருக்கலாமே என்பதாக யோசிப்பவர்கள் தான் அதிகம். இந்த மனோநிலை எப்பொழுது முடியும் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒலை யம்ல அஃபாஹு இல்ல துராபு, கபருடைய மண்ணுதான் அவனுடைய ஆதமுடைய மகனுடைய மனிதனுடைய வாயை நிரப்ப முடியும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்திலே வாழும் பொழுது மனிதனுடைய பிறப்புக்கு முன்பதாகவே அல்லாஹ் நிர்ணயிக்கிறான். இவ்வளவுக்கு இந்த மனிதனுக்கு உலகத்திலே இவ்வளவுதான் ரிஸ்க், உணவு. இந்த மனிதன் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சிரமப்பட்டாலும் இந்த மனிதனுடைய வாழ்வாதாரம் ஆயிரங்களாகத்தான் இருக்கும். இந்த மனிதன் உழைக்கவே இல்லை என்று சொன்னாலும் கூட அல்லாஹ் முடிவு செய்திருப்பான், இவருடைய வாழ்வாதாரம் கோடிகளாக இருக்கும். காலையில் இருந்து இரவு வரை ஒரு மனிதர் உழைப்பார், கஷ்டப்படுவார், சிரமப்படுவார். அவருடைய வாழ்வாதாரம் ஆயிரங்களாக இருக்கும். உழைக்கவே மாட்டார், கஷ்டப்படவே மாட்டார். அவருடைய வாழ்வாதாரம் கோடிகளாக இருக்கும். இது அல்லாஹ் நிர்ணயித்தது. எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டியது என்ன தெரியுமா? கொஞ்சமோ அதிகமோ யா அல்லாஹ் போதும் என்ற மனதை தந்தருளுவாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆக்களை நாம் ஆய்வு செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட ஒரு துஆ, அல்லாஹும்ம கின்னிஅனி பிமா ரஸக்தனி, அல்லாஹும்ம கின்னிஅனி பிமா ரஸக்தனி வபாரிக் லீ ஃபீஹா. யா அல்லாஹ், நீ என்ன ரிஸ்கை தந்தருளுவாயாகோ, எதை நீ கொடுப்பாயோ அதிலே போதும் என்ற மனதை தந்தருளுவாயாக. போதும் யா அல்லாஹ், அல்லாஹ் கொடுத்தது அது போதும் என்ற மனநிறைவை தந்தருளுவாயாக. வபாரிக் லீ ஃபி ரிஸ்கி, நீ கொடுத்ததிலே பரக்கத்து செய்வாயாக. லட்சங்களை கொடுத்து தாங்க முடியாத நோய்கள் நம்மை வருவதை விட ஆயிரங்கள் அல்லாஹ் கொடுத்தாலும் நோய் இல்லாத வாழ்க்கை.
கஷ்டமில்லாத வாழ்க்கை, மன உளைச்சல் இல்லாத ஒரு வாழ்க்கை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ அதுதான். நீ எதை தருவாயோ யா அல்லாஹ், அதிலே போதும் என்ன மன பக்குவத்தை தந்தருளுவாயாக. அல்லாஹும்ம கின்னிஅனி பிமா ரஸக்தனி, யா அல்லாஹ் எதை நீ கொடுத்திருக்கிறாயோ அதிலே போதும் என்ன மனதை தந்தருளுவாயாக. வபாரிக் லீ ஃபீ ரிஸ்கி, யா அல்லாஹ் நீ எதை கொடுத்தாயோ அதிலே பரக்கத்து செய்தருளுவாயாக. இருபது ஆயிரத்திலே அல்லாஹ் ரெண்டு லட்சத்தினுடைய தேவைகளை பூர்த்தியாக்கினால் அது பரக்கத். இருபது ஆயிரத்திலே ரெண்டு கோடியினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தியாக்கினால் அது பரக்கத். சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கிறோம், தேவைகள் அதிகமாகி கொண்டே போகிறது, இந்த வருமானத்திலே பரக்கத்து கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த துஆ இதுதான். யா அல்லாஹ் நீ எதை கொடுத்தாயோ அதிலே பரக்கத்தும் செய்வாயாக. எவ்வளவு இருந்தால் போதுமானது. ஒரு மூமினுடைய மனோநிலை இப்படி வர வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு முஃமினுடைய வாழ்வாதாரத்தில் எவ்வளவு இருந்தால் போதுமானது. ஒரு முஃமின் காலையிலே எழுந்திருக்கிறார், ஹதீஸுடைய வாசகம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு உதாரணம் அது. மன் அஸ்பஹ மின்கும் ஆமினன் ஃபி சிர்பிஹி முஆஃபன் ஃபி ஜஸதிஹி இன்தஹு கூத்து யௌமிஹி. மூன்று விஷயங்களை ஒரு நாளை அதிகாலையிலே எழுந்திருக்கும் பொழுது அல்லாஹ் கொடுக்கிறான் ஒரு முஃமினுக்கு. ஒரு மனிதனுக்கு காலையிலே எழுந்திருக்கும் பொழுது மூன்று நிலைகளிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தருகிறார். முதலாவது, எழுந்திருக்கிறோம், வீட்டிலே நாம் தங்கியிருக்கக்கூடிய வாழக்கூடிய வீடு எந்த ஆபத்தும் இல்லாமல் இருக்கிறது. காலையிலே விழித்தெழுந்தோம், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். துஆ ஓதி எழுந்திருக்கிறோம். எழுந்திருத்து பார்க்கிறோம், நாம் தங்கியிருந்த வீட்டிலே எந்த ஆபத்தும் கிடையாது. முதலாவது இந்த நிஅமத்தை அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு அதிகாலையிலே தருகிறான். இரண்டாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஆஃபன் ஃபி ஜஸதிஹி, எழுந்திருக்கிறார், எந்த விதமான உடலிலே நோயும் இல்லாமல் எழுந்திருக்கிறார். பலர்களை பார்ப்பது உண்டு. அல்லாஹ் நமக்கும் அந்த நிலையை தர வேண்டும். ஆஃபியத்தான நிலையிலே உறங்க வேண்டும், ஆஃபியத்தான நிலையிலே எழுந்திருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், காலையிலே எழுந்திருக்கும் பொழுது எந்த நோயும் இல்லாமல் ஆஃபியத்தான நிலையிலே ஒரு மனிதன் எழுந்திருக்கிறார். வீடு பாதுகாப்பாக இருக்கிறது, உடல் பாதுகாப்பாக இருக்கிறது. இரவிலே படுத்து காலையிலே எழும்பொழுது பலர்களுடைய உடல்நிலை மோசமாக இருக்கலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பலர்கள் பலவிதமான சூழ்நிலைகளிலே எழுந்திருக்கிறார்கள். அதுபோன்ற பெரும் பெரும் நோய்களிலிருந்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மவர்களை பாதுகாக்க வேண்டும். இரண்டாவது நிலையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது முஆஃபன் ஃபீ ஜஸதிஹி. காலையிலே எழுந்திருக்கிறார், உடலில் எந்த நோயும் கிடையாது, காய்ச்சல் கிடையாது, தலைவலி கிடையாது, கைகால் வலி கிடையாது, எல்லா உடல் உறுப்புகளும் சீராக செயல்படுகிறது. இந்த நிலையிலே ஒரு மனிதன் எழுந்திருக்கிறான் என்று சொன்னால் இரண்டாவது நிஅமத். மூன்றாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐந்தஹு கூத்து யௌமிஹி. காலையிலே எழுந்திருக்கிறார், அன்றைய தினம் ஒரு நாளுடைய உணவு அவரிடத்திலே இருக்கிறது. ஒரு நாள் உண்பதற்கு உண்டான வாழ்வாதாரம் அவரிடத்தில் இருக்கிறது. இந்த மூன்று நிலைகளிலே ஒரு மனிதனை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எழுப்பினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபகஅன்னமா ஹீஸத் லஹு துன்யா, முழு உலகமும் அவருடைய காலடியிலே போடப்பட்டதை போல. வீடு பாதுகாப்பாக இருக்கிறது. ஏன் சொல்கிறேன் பெருமக்களே, இந்திய மக்களே, நாம் எதிர்கொண்டிருக்கக்கூடிய சவால்கள் மிக மோசமானது. நம்முடைய ஓட்டுரிமை மட்டுமல்ல, குடியுரிமையும் கூட கேள்விக்குறியாக ஆகக்கூடிய சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுக்கு சுக்ர் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வாழ்வாதாரத்திலே குடியுரிமையிலே எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வீடு பாதுகாப்பாக இருக்கிறது, உடல் ஆஃபியத்தாக இருக்கிறது, அன்று உண்பதற்கு உண்டான உணவு இருக்கும் என்று சொன்னால், உணவுக்கான ஏற்பாடு இருக்கும் என்று சொன்னால், ஃபகஅன்னமா ஹீஸத் லஹு துன்யா, முழு உலகமும் அவருடைய காலடியிலே வந்து கிடப்பதை போல என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். இந்த ஒரு மனோநிலை இருந்தால் போதும். அல்லாஹ் இன்று வாழ்வதற்கு இருப்பிடத்தை கொடுத்திருக்கிறான், உடலை அல்லாஹ் தந்திருக்கிறான், உடைகளை தந்திருக்கிறான், உண்பதற்கான ஏற்பாடை இன்றைய தினம் அளவிற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும். இந்த மனோநிலை ஒவ்வொரு முஃமினிடத்திலும் இருக்க வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். இதைவிட அதிகமாக சிந்தித்தால் குடும்பத்திலே மன நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரச்சனைகள் உண்டாகும். ஒரு மன நிம்மதிக்கு உண்டான ஒரு வழியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக வேண்டி நபி அவர்கள் ஈருலக தலைவர், அந்த நபி அவர்கள் தன்னுடைய வாழ்வாதாரமாக என்ன அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள்? நாம் கேட்பதாக இருந்தால் ஒரு பெரிய பங்களாவை கேட்கிறோம், வாகனங்களை கேட்கிறோம், உயர்தரமான உணவை கேட்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு என்ன வேண்டும் என்பதாக வாழ்வாதாரத்தை கேட்டார்கள். நபியினுடைய வார்த்தை அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், அல்லாஹு மர்சுகு ஆல முஹம்மதின் கூத்தா, அல்லாஹு மர்சுகு ஆல முஹம்மதின் கூத்தா. யா அல்லாஹ், முஹம்மதுடைய குடும்பத்தார்களுக்கு கூத் என்ற வார்த்தையை உணவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். உணவாக கேட்டது கூத் என்ற வார்த்தை. கூத் என்று சொன்னால் எறும்பினுடைய உணவுக்கு சொல்வார்கள். எறும்பினுடைய உணவு எவ்வளவு இருக்கும், அவ்வளவு ஒரு குறைவான உணவை முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உணவாக கேட்கிறார்கள். கேட்டது மட்டுமல்ல பெருமக்களே, மக்காவிற்கு செல்பவர்கள் பார்க்க முடியும், மதீனாவிற்கு செல்பவர்கள் பார்க்க முடியும். மதீனாவிலே மஸ்ஜிதுன் நபவியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டினுடைய அளவு எவ்வளவு தெரியுமா? ஒரு குறுகிய அளவு. அந்த வீட்டில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து மறைந்தார்கள். மூன்று சஹாபாக்கள், நபியும் இரண்டு சஹாபாக்களும் அந்த வீட்டில் தான் அடக்கப்பட்டிருக்கிறார்கள். மஸ்ஜிது நபவியிலே ஹஸரத் பெருமானார் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கப்பட்டிருக்கிறார்கள். அது ரசூலுல்லாஹுடைய வீடுதான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கப்பட்டிருக்கிறார்கள், அதுவும் ரசூலுல்லாஹுடைய வீடுதான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு குறுகிய நிலப்பரப்பு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு. அவ்வளவுதான் கேட்டார்கள், அதில் தான் வாழ்ந்தார்கள், அதில் தான் வஃபாத்தானார்கள். உம்ரா சென்றிருந்த பொழுது அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீடு என்பதாக ஒரு இடத்தை காட்டினார்கள், ஒரு கட்டிடத்தை காண்பித்தார்கள். இப்பொழுது வரைக்கும் அறிவு ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த அபு அய்யூபுல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிலே அபு அய்யூபுல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் குடும்பத்தோடு கீழே வசிக்கிறார்கள், பெருமானார் அவர்கள் மேல் தளத்திலே வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அந்த கட்டடத்தை பார்க்கும் பொழுது இப்பொழுது வரைக்கும் மனது ஏற்றுக்கொள்ளவில்லை, அதிலே எப்படி வாழ்ந்திருப்பார்கள் என்பதாக. அவ்வளவு ஒரு குறுகிய வாழ்வாதாரத்தை தான் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் அல்லாஹ் கொடுத்தான். இந்த உலகத்திலே வாழக்கூடிய வாழ்வாதாரம் நிறைவாக இருக்கலாம், குறைவாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டியது அல்ஹம்துலில்லாஹ் என்ற நிலையை தர வேண்டும். அப்படி ஒரு நிலை இல்லை என்று சொன்னால் கோடிகள் இருந்தாலும் அது அல்லாஹுடைய அதிருப்தியுடைய அடையாளம்.
கொஞ்சம் இருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொன்னால் அது அல்லாஹ்வுடைய திருப்தியினுடைய அடையாளம். இந்த உலகத்திலே வாழும் பொழுது ரப்பிடத்திலே கேட்க வேண்டியது, யா அல்லாஹ் நீ எதை கொடுத்தாயோ அதிலே போதும் என்ற மனோநிலையை தந்தருளுவாயாக, யா அல்லாஹ் அதிலே பரக்கத்து செய்வாயாக என்பதாக அதிகம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். அதை விடுத்துவிட்டு இருப்பதை விட்டுவிட்டு இன்னும் நான் சேகரிக்க வேண்டும், இன்னும் நான் சேகரிக்க வேண்டும் என்ற ஒரு நிலை வரும் என்று சொன்னால் அந்த நிலை அல்லாஹ்வை மறக்கடிக்க செய்துவிடும். அல்லாஹ்வை மறந்த காசு பணங்கள், அல்லாஹ்வை மறந்த வீடுகள், அல்லாஹ்வை மறந்த வாகனங்கள், அல்லாஹ்வை மறந்த வாழ்வாதாரம், இது அத்துணையும் லானத்துக்குரியது என்பதை நாம் விளங்க வேண்டும். வல்ல அல்லாஹ் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அல்லாஹுக்கு எது திருப்தியானதோ, அல்லாஹுக்கு எது பொருத்தமானதோ அத்தகைய வாழ்க்கையை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி.